அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் மெரினா பீச்சை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அந்த கடைகளெல்லாம் குடும்பம் குடும்பமாக வந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். அப்புறமா அந்த ஒரு நாய்க்குட்டி, அது ஸ்பெஷல் பாருங்கள். ஒரு ஆறு நாய்க்குட்டிகள், ஒரு தாய் வந்து அந்த ஆறு குட்டிகள் போட்டு அந்த ஆறு குட்டிகளும் ஒன்றுக்கு மேலே ஒன்று விளையாடிட்டு இருக்கிறத நீங்கள் பாருங்கள். அதுதான் பக்கத்தில் பார்த்தோன்னே படம் பிடிக்கணும்னு தோணுச்சு. ஒரு ஒரு நிகழ்வுகள் ஒன்று ஒன்றா நடக்குது பார்த்தீங்களா? அதை படம் பிடிக்கிறதுல ஒரு தனி ஒரு நெகிழ்ச்சி கண்டிப்பாக அது ஏற்படுறத மறுக்க முடியாதுங்க. அதுதான் நான் பக்கத்தில் போய் அந்த ஒரு வெள்ளை குட்டி மேலே இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அதை தான் போயிட்டு அப்படியே நான் வந்து மேலே கொஞ்சம் டச் பண்ணுறேன். அது பிறந்து அநேகமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் தான் ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அதை வந்து அது தாய்க்காக ஏங்கிட்டு இருக்குது, சாப்பாடுக்கு பால், தாய் எப்போ வரும் குடிக்கலாம் அப்படின்ட்டு. அதான் பா பார்த்துட்டு அதை தூக்கி காட்டுறேன் பாருங்கள். அதெல்லாம் நல்லா தூக்கம் மற்ற குட்டிகள்லாம். அதெல்லாம் ஏதோ ஒரு ஒரு நிகழ்வுகள், அப்படி ஒரு ஒரு நிகழ்வுகளை நான் சொல்கிறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. நான் அந்த நாய்க்குட்டிகள் இந்த நிகழ்வை பற்றி நான் கிட்டத்தட்ட நான் இதை வந்து சொல்லிட்டேன். இனி அடுத்த நிகழ்வை பற்றி தொடர்ச்சியாக உள்ள காணொலியில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மகிழ்ச்சி, நன்றி.